தான் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறதுங்கிற வேலையை ஏற்கனவே வந்து பல சீரியல்களில் பல பேர் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அதே வேலையை இப்போ சோழனும் வந்து இங்கே பண்ணிகிட்டு இருக்காரு. தனக்கு வந்து தெளிவாக தெரியும் நிலாவுக்கு தான் மேலே காதல்லாம் கிடையாதுன்னு. ஆனால் நிலாவை எப்படியாச்சும் வந்து காதலில் விழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் கூட பண்ணுறதில்ல. மடத்தனமான பல விஷயங்களும் பொய்களுக்கு மேலே பொய்கள் சொல்கிறது மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் இப்போ வந்து லாயர் வந்து ஆதார் கார்டு வேணும்னு சொன்னதுனால இவங்களும் எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. மெயில் கீலுன்னு எல்லாம் தேடி பார்த்தா எங்கேயுமே ஆதார் கார்டு கிடைக்கல. எப்படியாச்சும் வந்து டைவர்ஸ் வாங்கிடணும் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டுட்டு இருக்கும் போதே கார்த்திகா அங்கே வந்துடுறாங்க. கார்த்திகா வந்தோடனே சூப்பராக பேசுகிறாங்க. இப்போ நிலா போயிட்டு இந்த பாருங்க, உங்களுக்கு ஒரு தைரியம் வேணும், காதலிக்கிறீங்களா, தைரியத்தோடு வந்து வீட்டை எதிர்த்துட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்க மாப்பிள்ளையை பார்த்துட்டு அங்கேயாச்சும் நிம்மதியாக இருக்கணும். ரெண்டும் இல்லாமல் இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால்னு வச்சுக்கிட்டு இருந்து இவங்களையும் வந்து பல்லவம் வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் நிப்பாட்டி ட்ராமா ஏற்படுத்திருக்கீங்க. நீங்கள் ஓடி வந்து கட்டி பிடிச்சதுக்கு எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவாருன்ட்டாங்க, எங்கள் அண்ணன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து உரிமையோடு பேசுகிறத பார்த்து சோழன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. அப்படியே இந்த வீட்டிலே இருந்தால் நல்லா இருக்குமேங்கிறாரு. மடத்தனமாக இருக்குது அதுவுமே கூடன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆனால் ஆசைப்படுறதை யாரால தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் உடனே சோழன் என்ன பண்ணுறாரு, கிளம்பி போய் கல்யாணம் நடந்த ஊர்லேயே போய் அந்த ஏட்டை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட பேசி வந்து அவருக்கு வந்து ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து, இப்படி எங்களுக்குள்ள எல்லாமே நல்லா இருக்குது, ஆனால் அந்த வீட்டில் வந்து பேசி பேசி ஒரு டிவோர்ஸ் வாங்க சொல்கிறாங்க, என்னை விட்டுட்டு வர சொல்கிறாங்க, எங்களுக்கு நீங்கள் தான் பேசணும், எப்படி லாயர்கிட்ட வந்து பேசினாலாம் சொல்லுங்கள், அவருக்கு எப்படி விவரம் தெரியாது, நீங்கள் பேசிடுங்க அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு இவரும் அண்ணன் மாதிரி கேட்குறேன், எனக்காக பேசுங்க, எப்படியாச்சும் பேசுங்கன்னு கெஞ்சி கெஞ்சி கேட்டதுனால சரி ஓகே எப்படியாச்சும் பேசிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு அந்த போலீஸ் ஆஃபீஸரும். இதுக்கு நடுவில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா இடத்தையும் நெட்லலாம் தேடி பார்த்தா ஆதார் கார்டு கண்டிப்பாக கல்யாண ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் தேவை, டிவோர்ஸ்க்கும் தேவைன்னு இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அது தேவை அப்படின்னா எப்படி அது இல்லாமல் கல்யாணம் முடிஞ்சிச்சு நமக்கு அப்படின்னு யோசிச்சு சேரன் கிட்ட கேட்டால், சேரன் எனக்கு என்ன தேவை, மாப்பிள்ளை தேவைன்னு தெரியும், பர்த் சர்டிஃபிகேட் தேவைன்னு தெரியும், இல்லை ஒரு வேளை உங்கள் அப்பாவெல்லாம் வந்து அடித்து கொல்ல வராங்கனால டக்குன்னு கல்யாணம் பண்ணிச்சாங்களா, எனக்கு ஒன்றும் தெரிலப்பா, எனக்கு இதெல்லாம் பண்ணி பழக்கம் இல்லைன்னு சேரன் போயிடுறாரு. சோழன்ட்ட கேட்டு பாருன்ட்டு. இப்போ சோழன்ட்ட இதை கேட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு நேரடியாக வந்து ஃபோன் கால்லாம் வந்து இப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸரே பேச போகிறாரு. அதுக்கு முன்னாடி சாப்பிட உட்காந்தா ரொம்ப ரசித்து சாப்பிட்றாங்க முதல்ல நிலா. ஆனால் அங்கே உட்காந்து நடேசன் வந்து பரோட்டா பிச்சு போட்டு சிக்கன் எடுத்து சாப்பிட்ட விதத்தை பார்த்து இவங்களுக்கு சாப்பிட பிடிக்காம போயிடுறாங்க. எல்லாரும் அவங்க அப்பாவை திரும்பி பார்க்குறதோடு இன்றைக்கி எபிசோட் முடியுது. நீங்கள் நினச்சிங்கிறத சொல்லுங்கள். Thank you.